வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷத்திலே மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் சனைச்சர கிரக பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். பன்னெண்டு ராசிகளுக்கும் பொது பலனை சொல்லி முடித்து விட்டோம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரங்கள் என்ன, அதை பற்றித்தான் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் பகுதி இரண்டாக சனைச்சர பெயர்ச்சி பரிகாரங்கள் என்கிற தலைப்பிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவஸு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தெட்டு, சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் சனைச்சர கிரகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் வந்து கர்ம பலனை கொடுக்கக்கூடியவர். இந்த சனைச்சர கிரக பகவான் விஸ்வாவஸு வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் முதல் கீழக்க வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது வரை இரண்டரை வருட காலத்திற்கு மீனராசியில் அமர்ந்து கொண்டு மேஷ ராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள அன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பரிகார பலன்கள் பகுதி இரண்டாக இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள்.
அதாவது இந்த சனீஸ்வர கிரக பயிற்சி சனிப்பெயர்ச்சியினுடைய பரிகாரங்கள்லாம் முதல் பகுதியில் இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் யார், அவர் என்ன செய்வார், அதெல்லாம் வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்லி சொல்லி போட்டிருக்கோம். இப்போ இவருக்கு வந்து பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது மேஷராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதாவது முதலாவதாக இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது உங்களது ஜாதகத்தில் தற்போது உங்களுக்கு சுபக்கிரக தசா நடக்குமே ஆனால், சுபக்கிரக தசன்னா யாரு? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், இவ நாலு பேரும் சுபக்கிரகங்கள். இந்த நாலு பேரும் சுபக்கிரகங்களாக இருக்கும் பொழுது இதில் சந்திரதசையை விட்டுருங்கோ. ஏன்னு கேட்டால் அவருடைய தசாக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து பாதி செய்வார், அவ்வளவுதான், முழு பலன் கிடைக்காது. ஆனால் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய தசா உங்களுக்கு நடந்தாலும் ஒரு எழுபத்தஞ்சி சதவிகிதம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே சமயம் புதக்கிரக தசையோ சுக்கிரகிரக தசையோ உங்களுக்கு தற்போது நடக்குமே ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் நன்றாகவே இருக்கும். ஆனால் அதே சமயம் அவர் கர்ம பலனை கொடுத்தே தீர்வார், அதில் சந்தேகமே வேண்டாம். அதே சமயம் உங்களுக்கு அசுப கிரக தசைகள் நடக்கிறது என்றால் என்ன? அசுப கிரகங்கள்னா யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இவா எல்லாருமே அசுப கிரகங்கள் தான். சனீஸ்வர கிரகமும் அசுப கிரகங்கள் தான். ஏன் காரணம் என்னன்னாக்கா அவர் வந்து நிழலுக்கு பிறந்த சாயாவுக்கு பிறந்திருக்கார், அதனால வர அசு அசுப கிரகம். இந்த சனீஸ்வர தசை நடக்கிறதுனா என்ன பண்ணுவார்னா ரொம்ப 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 நேர்மையாக கொடுப்பார் சனி தசை நடக்கிற ஆளுக்கு. அது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்போ எப்பயா இருந்தாலும் சரி, சனி தசை நடந்ததுன்னா ரொம்பவும் நேர்மையாக நடந்துப்பார்.
மற்ற தசைகள் நடக்குமேயானால் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நன்றாக இருந்து இருக்குமேயானால், இது சனி பகவானுடைய பெயர்ச்சியில் உங்களுக்கு இந்த அசுப கிரக தசைகள் நடக்குமேயானால் அதனால் உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து சதவீதம் குறைந்து எழுபத்தைந்து சதவீதம் சுபபலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி சரியில்லை என்றால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் அசுப கிரக தசாபுத்தி தசாவாக இருக்குமே ஆனால் அப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதமே தொல்லையைத்தான் கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இதுக்கு என்ன எளிய பரிகாரம்? எங்கன்னா போய் நம்ம போய் கோவிலில் போய் எங்கன்னா பண்ணணுமா, திருநள்ளாறு போகணுமா, குளத்தில் போய் குளிக்கணுமா, இல்லை அங்கே போயிட்டு தான், அதாவது கோவிலுக்கெல்லாம் போகலாம், போகிறதுல தப்பு கிடையாது. கோவிலுக்கு போகிறது எதுக்காக வச்சிருக்கு அதை முதல்ல நாம் புரிஞ்சிக்கணும். அங்கே போய் அந்த சுவாமிக்கு பரமேஸ்வரன் கிட்ட போய் நம்ம சாஷ்டாங்கமாக விழுந்து அவருக்கு வில்வேலையினால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா சாட்சாத்து பரமேஸ்வரன் இவரை வந்து கட்டுப்படுத்துவார். அதாவது அந்த குளத்துல போய் நலன் குளம்னு பேர், குளம்னு பேர். ஏன்னா நளமகாராஜா இருந்தார், அவருக்கு சனி பிடிச்சிது. அந்த சனி பிடிச்ச உடனே அவர் எப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டார், அந்த ஜலத்தில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தார், புராண கதையில் வந்திருக்கு. ஆனால் ஓடக்கூடிய நதிகள் எங்கே இருக்கோ அங்கே ஸ்நானம் பண்ணோன்னா நம்மளுடைய பாபங்கள் போகும்னு சொல்லியிருக்கு. வாஸ்தவம்தான். கோவில் குளத்தில் குளித்தாலும் நம்ம பாபங்கள் போகும் தான், அதில் சந்தேகம் கிடையாது. அதுக்கிட்ட எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு சீதாபுரியை போட்டுண்டு அந்த குளத்தில் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா ஜலத்தை வந்து நம்ம வந்து அசுத்தப்படுத்தப்படாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லா நல்லெண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு ஸ்நானம் செய்யணும். அதே பெண்களாக ஸ்திரீகளாக இருந்தீர்களே ஆனால் வெள்ளிக்கிழமையெல்லாம் நல்லெண்ணெயை தேய்ச்சி ஸ்நானம் பண்ணுங்க. சனி பெ சனி பெயர்ச்சி போகாமல் இருக்குது அப்படின்னாக்கா இது வந்து ரொம்ப சின்ன எளிய பரிகாரம்.
புருஷர்கள்லாம் ஆண்கள்லாம் கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தே ஆகணும், வேறு விதி கிடையாது. அதே சமயம் கருப்பு எள்ளு வாங்கி வச்சிங்கோ. அந்த கருப்பு எள்ளை வாங்கி வச்சுட்டு அதை வந்து உங்கள் வீட்டில் வந்து அதை பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து பச்சை அரிசியில் சாதம் செஞ்சு அதில் வந்து இந்த பொடியை கொஞ்சம் பூரம் போட்டு நெய்யில் வந்து தாளிப்பு போட்டு இதில் போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து போயிட்டு யாருக்கு போகாமல் இருக்கோ அவரோட அவர்களுடைய கையினால் கொண்டு போய் காக்காய்க்கு வச்சுட்டு வந்து தான் கார்த்தால காப்பியே சாப்பிடணும். இதெல்லாம் வந்து ஈஸியாக செய்ய இதெல்லாம் வந்து செய்ய முடியும். இன்னும் ஒன்று முக்கியமாக என்ன அப்படின்னாக்கா, முதல்ல எப்பேற்பட்ட கிரகப்பெயர்ச்சிகள் இருந்தாலும் நம்மளுடைய கிரகத்தில் தினந்தோறும் கார்த்தால அதிகாலை ஐந்து மணிக்கு பூஜை அறையில் தீபமானது ஏற்ற வேண்டும். மாலையில் கண்டிப்பாக ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக விளக்கை ஏற்ற வேண்டும். இது இந்த இந்த எளிய விஷயங்களை நம்ம செஞ்சோம்னாலே அதுவும் வெறும் நல்லெண்ணெய் தான் விடணும். இப்போ எல்லோரும் என்னமோ அஞ்சு எண்ணெய் விட்டு ஏற்றுங்கோ, மூணு எண்ணெய் விட்டு ஏற்றுங்கோ, நாலு எண்ணெய் விட்டு, எந்த எண்ணெயுமே கலக்கப்படாதுன்னு தான் சொல்லிருக்கு சாஸ்திரம். ஒன்று வெறும் நல்லெண்ணெயிலே ஏற்றுங்கோ, அப்படி இல்லைனாக்கா நெய், நெய்யில் தீபத்தை ஏற்றுங்கோ. இந்த ரெண்டே ரெண்டுத்தில் தான் ஏற்றணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் தனித்தனியாக ரெண்டும் ஒன்றா சேரக்கூடாது. அதே சமயம் சொல்கிற எல்லாரும் எள்ளை கொண்டு போய் சுவாமியினுடைய கோவிலுக்கு போனோன்னா, நவக்கிரகத்துக்கு போனோன்னா அங்கே வந்து சனியினுடைய காலில் வந்து கொண்டே கொட்டிட்டு வர்றது, அது எவ்வளோ மகா பாவம். எள்ளு கொட்டக்கூடாது. அதே மாதிரி எள்ளில் வந்து துணியில் முடிச்சு போட்டு அதை ஏற்ற தீபமாகவும் ஏற்றக்கூடாது. வெறும் நல்லெண்ணெயை விட்டு திரி போட்டு ஏற்றணுமே தவிர எள்ளு முடிச்சு போட்டு ஏற்றவே படாது. இதை சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. ஏன் எள்ளு முடிச்சு போட்டு ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறேன் காரணம் என்னென்னா, அந்த துணி எரிஞ்சு வரும் வரும்பொழுது கடைசியாக அந்த எள்ளானது வெடிக்கும், சிதறும். அப்போ அது சிதறும் பொழுது நம்ம குடும்பத்தில் பலவிதமான கஷ்டங்கள் உருவாகும்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில், வேத தர்மசாஸ்திரத்தில். பல கஷ்டங்கள் வரும். இது யாரோ ஆரம்பித்து வச்சுட்டா, அது யார் ஆரம்பித்தா அது எனக்கு தெரியாது. நான் தர்மசாஸ்திரத்தை இருக்கிறத சொல்கிறேன், அவ்வளவுதான்.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த Sani Peyarchi இரண்டரை வருட காலங்கள் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் சாக்ஷாத் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்று க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.